வீடியோஸ் பார்க்குற பையா, welcome to my channel Salini Vlogs. குட்டி, இன்றைக்கு எது சம்மந்தம் வீடியோஸ் இருக்க போனால் சமையல் வீடியோஸ் தான் போட போகிறேன். மூணு நாள் ஆச்சு சமையல் வீடியோஸ் போட்டு. இன்றைக்கி சமையல் வீடியோஸ் போட போகிறேன். என்ன சமையல் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா, எனக்கு தக்காளியும் கருவாடும் போட்டு ஒரு குழம்பு வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி குழம்புண்டா கருவாடு வாசத்துக்கே சாப்பிட்லாம், ஒரு தனி சுவை ஒன்று இருக்கும். அது நான் வந்து எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறாங்க. தக்காளி கருவாடு மீனை விட எனக்கு தக்காளி கருவாடு குழம்பு செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சோறுக்கும் அதுவும் வெள்ளை வெள்ளையா வெள்ளை சோறுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கு அதை எப்படி தக்காளி கருவா தக்காளி கருவாடு குழம்பு வைக்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கு யாராவது என் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். தக்காளி ஓகே, மூணு தக்காளி கிட்ட குட்டி குட்டி தக்காளி மூணு தக்காளி ஓகே தேவையானது. இதில் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, உள்ளி, மிளகாய் எல்லாம் வெட்டி வச்சுக்கிறேன். இது வந்து சூடை பாறை ஓகே, பாறை மீன் சூடை சூடை பார்த்தீங்களா? இதான் எனக்கு மீன் காய்ச்சி போட்டு நான் இது வந்து சூடை, அது வந்து மீன், இது சூடை ஓகே. அதில் வந்து கருவாடு ஓகே. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு சூப்பராக வந்து நானே சமைச்சு நானே சாப்பிட போகிறேன். இன்றைக்கு ஒரு பிடி நான் சமைக்கிறத பார்ப்போம். பாத்திரம் வச்சாச்சு, அதுக்குள்ள எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வெந்தயம் போட போகிறேன். ஓகே, வெந்தயம் கொஞ்சம் போட்டிருக்கணும். ஓகே, நல்லா ஒரு ஒரு மாதிரி வந்ததுக்கப்புறம் வெங்காயம் வதங்கினாலே ஒரு வாசம் தாங்க. சும்மா சும்மா வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி போட்டால் சரி. ஓகே, வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி, உப்பு போட்டாச்சு, காரத்தூள் போடணும், தண்ணி கொஞ்சம் போடணும்.
பிரட்டி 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 தான் கறி வைக்கிறேன். ஓகே, பாலும் விடலாம், த தண்ணியும் விடலாம். ஓகேவா? நம்மளுக்கு வயிற்றுல சாப்பிட்டா சரி. ஓகே, நான் பாலும் விடுவேன், இதுவும் விடுவேன். ஓகே, இப்போ எல்லாம் போட்டாச்சு. காரம் மிளகாத்தூள் எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து அது கொதிச்சு கொண்டு இருக்கிறது. இப்போ வந்து இந்த கருவாடை கழுவி போட்டு அதுக்குள்ள போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்தா கருவாடு குழம்பு ரெடி. Simple, so simple. ஒரு சமைக்கிறது வந்து ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் சமைக்கலாம். வடிவாக சமைக்கிறோன்னு சொன்னால், நிறைய பேருக்கு சமைக்கிறோன்னு சொன்னால் மட்டும் வந்தால் வந்துட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். ஒரு ஆளுக்கு ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு சமைக்கிறேன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். ஓகேவா? எனக்கு சோ சிம்பிள், சமைக்கிறத பஞ்சாக இருக்கு. ஓகேவா? நான் எல்லாம் சமைப்பேன். நீங்கள் நினைக்கிறீங்க நான் சமைக்க தெரியாது அப்படின்ட்டு. நான் சமைப்பேன். ஆனால் வந்து சப்பாத்தி மாவு குழைக்கிறது, இந்த புட்டு செய்கிறது, அதுகளுக்கு கொஞ்சம் மாவு குழைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். போன் சுடுது, பின்னுக்கு அடுப்படியில் நின்று சுடுது. விழுந்து பயமுனக்குள்ள விழுந்துருவோம் நெருப்புக்குள்ளே பயந்து பயந்து தான் நான் தான் கையில் பிடிச்சி கூட நானே வீடியோஸ் எடுத்து நானே எல்லாம் பண்ணிட்டு. ஓகேவா? இவ்வளோ பெரிய திறமை. ஆ, இப்போ நான் சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நம்ம வாசம் தூக்குதுங்க, வாசம். ஓகே, கருவாடு நல்லா கழுவி வச்சு கழுவினா தோலெல்லாம் உறிஞ்சிருச்சு. ஓகே, இப்போ இதை இதுக்குள்ள போட போகிறேன். செம்மையாக இருக்குல்ல அன்பர்களே, செம்மையாக இருக்குல்ல. கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் இனி என்ன கொதிச்சு அதுக்கப்புறம் இறக்கி ஒரு புடி பிடிச்சா சரி. ஓகே, ஆ அப்படி பார்த்தீங்களா? பால் விட்டா என்னோட திக்காக இருக்கும். அது வந்து இது விட்டுருக்கேன்ல, இந்த தண்ணி விட்டக்கூடிய கொஞ்சம் நல்லா போட்டு கிண்டுறோம். கருவாடு கரைய போகுது நண்பர்களே. ம், கறி ரெடி. ஓகே, இறக்கியாச்சு. ஓகே, இறக்கியாச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் நண்பர்களே. நான் சோறு கூட சாப்பிடல. ஓகேவா? கறி கொஞ்சம் எடுத்திருக்கேன். இட் இட்லி இட்லி ஓகேவா? பாட்டி செஞ்ச இட்லியை பாருங்க.
அவங்களோட மூஞ்ச மாதிரியே இருக்கு. ஓகே சாரி, ஓகே நம்மளுக்கு சாப்பிட்டா சோறு தானே. ஓகே, எனக்கு இட்லி ரொம்ப பிடிக்கும். இப்போ சாப்பிட்டு பார்க்குறேன். இட்லிக்கும் கருவாட்டு கறிக்கும் கருவாடு தக்காளி பழத்துக்கு எப்படி இருக்கு நம்ம? அப்பா கோரமாக இருக்குது, சும்மா சொல்லக்கூடாது. இட்லிக்கும் இதுக்கும் செம்மையாக இருக்குங்க. எனக்கு இட்லி ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி கருவாடு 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 வந்து எதில் போட்டாலுமே ரொம்ப வாசமாக இருக்கும் சரியா? வந்து எந்த ஒரு காய்கறியிலையும் வந்து கருவாடு சேர்த்துக்கிட்டோம்னு சொன்னால் அது வயிறார சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட் இருக்கும். கருவாடு நல்லா வாசமாக இருக்கும். மச்சம் புடங்க இடத்துல கருவாடு போடலாம், ஓகேவா? அந்த வசதியாக வசதி இல்லாதவங்க வந்து இப்படி வந்து கருவாடை வாங்கி போட்டு டெய்லி சாப்பிடுவோம். ஓகே, எனக்கு கருவாடு தக்காளி பழம் குழம்பு ரொம்ப பிடிக்கும். வேற லெவல். வாங்க சாப்பிடலாம். காலையில் உணவு தான், நானும் சாப்பிடல. ஓகே, வீடியோ எடுத்து சாப்பிடலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் சாப்பிட்டீங்களா? நீங்களும் இப்படி செஞ்சு பாருங்க. ஓகே, என்னுடைய வீடியோ பார்த்து செஞ்சு ஏதாவது ஆயிரும். நீங்கள் உங்களோட ஸ்டைலில் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். கறி செம்ம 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 செம்ம. சரி ஓகே, நான் இதை நான் வீடியோ கட் பண்ணி சாப்பிட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.